மக்கள் குரல் நடுநிலை மாலை நாளிதழ். உலக மக்களின் ஒருமித்த குரல் மக்கள் குரல். அரசியல், ஆன்மீகம், அறிவியல், கல்வி, மருத்துவம், பொருளாதாரம், சினிமா, விளையாட்டு உள்ளிட்ட உலக செய்திகளை ஒருங்கிணைந்து தரும் ஒரே மாலை நடுநிலை நாளிதழ் மக்கள் குரல். விலை ரூபாய் மூன்று மட்டுமே. உங்கள் செய்தி விளம்பரங்களை தந்து நீங்கள் பயன்பெறுங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள மக்கள் குரல் டாட் நெட் இணையதளத்தில் இணைந்திருங்கள். உலக மக்களின் ஒருமித்த குரல் மக்கள் குரல், மக்கள் குரல்.
மௌன அஞ்சலி செலுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் மறைந்த எனது தாயார் jayalalithaவின் மறைவுக்கான அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் வெளிப்படுத்த விரும்புகிறேன். உங்க மூலயமா சசிகலா கிட்ட பேச விரும்புகிறேன். சின்னம்மான்னு குறிப்பிடுற அந்த சசிகலாக்கு எந்த அருகதையும் தகுதி தராதரமும் கிடையாது. அவங்கள சின்னம்மான்னு சொல்றீங்கன்னா என் தாயார் வயிற்றுல பிறந்தாங்களா, அவங்க கூட பிறந்த சகோதரியா? எதுவுமே இல்லை. அவங்க உயிர் போக காரணமா இருந்ததே சசிகலா தான். இது தமிழகம் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனா யாருக்கும் சொல்ல தைரியம் இல்லை. அவங்க மேல வந்து புகார் கொடுக்கவும் விரும்பல. ஒவ்வொரு மினிஸ்டர்ஸும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதும் சின்னம்மான்னு சொல்றதும் நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
நீங்க என்ன இருக்கீங்க அமைப்புல?
அமைப்பில் இல்லைங்க, அவங்க என்னை பெற்றெடுத்த தாயார். சசிகலாவின் சதியினால நான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கேன்.
இந்த அமைப்புக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் மேடம்? சங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
சங்களுக்கு அதுக்கு அவங்களுக்கு அவங்க சம்மந்தம் இல்லைங்க.
அதாவது பிரஸ் கிட்ட நெக்ஸ்ட் மீட்டிங்ல நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறேன்.
அவங்க ப்ரெஸ் மீட்டில் அவங்க உள்ள வந்து
இப்போ கேட்க யாருக்குமே துணிச்சல் இல்லை. எந்த விதத்துலயுமே தகுதியே இல்லாத நீங்க எப்படி போலீஸ் கார்டன்ல இருக்கீங்க? எனக்கு விளக்கம் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு நீங்க வெளியே கிளம்புங்க. எல்லா மனிதர்களுமே உங்க கூட இருக்கிற பிளாக் ஆர்ட்ஸ்க்கு மரியாதை தரல, உங்க கூட இருக்கிற எந்த ஒரு ஆஹ், மன்னார்குடி கும்பலுக்கும் பயப்படல. அம்மா கூட இருந்திருக்கீங்க, அம்மாவோட மனசுல இடம் பிடிச்சிருக்கீங்க. ஆனா என் தாயாரோட மறைவுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி உங்க பேர்ல காவல்துறையில நான் புகார் கொடுக்க விரும்புறேன். உங்களோட எல்லா சதிகளையும் நான் பொறுத்துட்டு இருந்தேன். இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது. என்னோட கட்சி, என்னோட கட்சி தொண்டர்கள் யாரா இருந்தாலும் சரி, ஆஹ் நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புறேன். அடுத்த அஇஅதிமுக பொதுச் செயலாளரா தம்பிதுரையை நீங்க தேர்ந்தெடுக்கல. பொன்னையன், ஜெயக்குமார் அப்படின்னு கட்சிக்காக பாடுபட்ட எந்த தொண்டர்களையும் தோழர்களையும் நீங்க சிந்திக்கவே இல்லை. ஏதோ சின்னம்மா தான் வந்து என் தாயாரை தாங்கின தாய் போலவும் பேரன்பு நிறைஞ்ச சொந்தங்கள் போலவும் பாவிக்கிறீங்களே, அவங்க தான் அவங்க மறைவுக்கு காரணம்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? அப்படி இருந்து கூட யாருக்கு பயப்படுறீங்க? எதுக்காக பயப்படுறீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் என் மேல நம்பிக்கை இருந்தா ஏன் பின்னாடி வாங்க, என் கட்சியை நான் வழி நடத்துறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தீர்மானமா எடுத்திருந்தேன். என் தாயாரையும் என்னையும் பிரிச்சது உன்னோட சதி. நாலரை வருஷத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டேன். அப்ப கூட நான் ஏன் தெரியுமா அமைதியா இருந்தேன்? எதுக்காக தெரியுமா? அவங்க உங்க கூட இருக்காங்க, உங்களை மீறி யாரும் சாப்பிட உட்கார முடியாது, அவங்க கூட யாரும் போன் பேச முடியாது, எந்த சுர உறவினர்களும் சந்திக்க முடியும். அப்போ ரெண்டு மாசம் மூணு மாசம் நாடகம் ஆடினது எதுக்குன்னு எனக்கு தெரியாது. உண்மையிலேயே நீங்க எப்ப அவங்கள சாகடிச்சீங்க, எதுக்காக சாகடிச்சீங்க எனக்கு தெரியாது. அவங்களுக்கு நான் திதி பண்ணணும், முறையா காரியம் பண்ணணும். எப்ப அவங்க உயிர் மறைஞ்சது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க வாயால அதை நீங்க சொல்ல விரும்பலனா இந்த பத்திரிகை வாயால நான் ஒரு சவால் விடுறேன். அடுத்த வருஷம் டிசம்பர் அஞ்சாம் தேதி உங்க வாயால நீங்களே ஒத்துக்கொள்வீங்க உங்களோட உண்மையான பாவத்தை. அதுக்கு முன்னாடி காவல்துறை கிட்ட நான் வந்து பகிரங்கமா புகார் கொடுக்க விரும்புறேன்.
எப்போ கொடுக்க போறீங்க?
ஒருவேளை என் பின்னாடி வர என் கட்சி தோழர்களும் தோழமையும் தயங்கினா,
மேடம், முதல்ல உங்க பேர் என்ன?
உங்க பேரு, நீங்க யாரு, என்ன சொல்லுங்க.
மேடம், முதல்ல உங்க பேர் என்ன? உங்களுக்கும் புரட்சிகர தொழிலாளர் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? அந்த டீட்டெயில்ஸ் நீங்க கொடுக்க
என் பேர் பிரியா மகாலட்சுமி, என் தாயார் jayalalitha, என் தந்தை மறைந்த எம்ஜி ராமச்சந்திரன், MGR இன் மகள் நான். சசிகலாவின் சதியினால அதிகமா பாதிக்கப்பட்டு ரொம்ப சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு பொறுமை நிதானம் அவசியம், அவங்க அவங்க கூட இருக்காங்களே ஏதாவது செஞ்சிருவாங்கன்ற ஒரு சிந்தனையிலே இருந்துட்டேன். அவங்க உயிர் போன பின்னாடி கொஞ்சம் கூட எந்த மக்களும் கேள்வி கேட்காம, யாருமே வந்து அதுக்காக கண்டிக்காம போயஸ் கார்டன்ல சசிகலா இருக்கிறத நான் வன்மையா கண்டிக்கிறேன். அவங்களுக்கு எங்க வீட்டுல இருக்கிற எந்த அதிகாரமும் கிடையாது. எதுக்காகவும் நான் இதை பொறுத்துக்கவும் முடியாது.
அம்மா, எவ்வளவு நாள் ப்ரூவ் பண்ணிருக்கீங்க?
ஒரு ஆவணங்களை என்ன அஇஅதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கும் போது நான் வந்து மக்களுக்கு சப்மிட் பண்ண விரும்புறேன். உங்க கேள்விகளுக்கு நான் பிறகு பதிலளிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் அடுத்த பிரஸ் மீட்ல. இப்ப நான் சசிகலா கிட்ட பேசணும். நீங்க உடனடியா போயஸ் கார்டனை விட்டு வெளியேறணும் சசிகலா. உங்களாலதான் என் தாயாரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. என்னைக்கு பிரிஞ்சது, எப்ப பிரிஞ்சது, அதை நீங்களே வந்து உலகத்துக்கு சொல்லியே ஆகணும்.
இல்லம்மா, உங்ககிட்ட என்ன ஆவணங்கள் இருக்கு அதை ப்ரூவ் பண்றதுக்கு, நிரூபிக்கிறதுக்கான இது ஆவணங்கள் என்ன உங்ககிட்ட? நீங்க தான் அம்மா, உங்களோட அம்மா செத்தது அப்பா வந்து ஒரு MGR சொல்றீங்க, அதுக்கான வந்து ஆதாரம் டேட்டா வந்து
இப்போ நான் வந்து MGR பொண்ணுன்னு நாங்கள் எப்படி நம்புறது?
நான் தமிழகத்தை வழிநடத்த விரும்புறேன்னா நீங்க எல்லாரும் எந்த கேள்விகள் கேட்பீங்க, எந்த ஆதாரங்களை நான் வெளியிடணும்னு எனக்கும் தெரியுங்க. என் தாயார் மறைஞ்ச பின்னாடி எதுவுமே வேணாம், ஒதுங்கி இருக்கணும்னு மட்டும்தான் நான் அமைதியா இருந்தேன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் பெரிய ஒன்றும் நிச்சயமா பிடிக்கல. ஏன் நீங்கெல்லாம் வந்து அவங்களோட காலில் விழுறீங்க? என் தாயார் காலில் விழுந்த உங்களோட இதயங்கள் எப்படி வந்து சதி செய்து தாயாரை மேல அமிச்ச தா ஒரு பெண்மணி காலில் விழுறீங்க?
அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் இப்போ நான் கேட்குற கேள்விக்கு எம்ஜிஆர் வந்து உங்களுக்கு எப்படி சொந்தம்? இவ்வளோ நாள் எங்க இருந்தீங்க? எம்ஜிஆருடைய மகன் நாங்கள் எப்படி நம்புறது?
புகார் கொடுக்க விரும்புறேன்.
அதான் எப்போ கொடுக்க போறீங்க?
நீங்க விரும்புற விரும்புறேன்னு சொல்றீங்க, எப்ப கொடுக்க போறீங்க அதை சொல்லுங்க.
அதான் நான் கேட்கறத கேளுங்க, எப்போ கொடுக்க போறேன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்?
புகார் கொடுக்க போறேன்னு
இன்னைக்கு நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு மேல அவங்க கிட்ட இருந்து பதில் வரும். அதுக்கு நான் வந்து சரியான பதிலடியா செயற்குழு கூட்டி என் தாயார் jayalalitha, என் தந்தை மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரங்கிற எல்லா ஆவணங்களும் சமர்ப்பிக்க விரும்புறேங்க. நான் என்ன வந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் அது வரைக்கும் அவங்க காலில் விழுறதையோ இல்ல அவங்கள சின்னம்மான் மரியாதையோட குறிப்பிடுறதையோ நான் ரொம்ப வன்மையா.
பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மணி பத்து மணி அளவில் மாநில தலைவர் குலசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தீர்மானம்: மாண்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் jayalalitha அம்மா அவர்கள் மறைவு நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. முதல்வரின் பிரிவால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள அதிமுக நிர்வாகிகள் நிர்வாகிகளும் தொண்டர்களுக்கும் ஆறுதலை கூறுவதோடு அவர்களின் வருத்தத்தில் நாங்களும் பங்கு கொள்கிறோம். அம்மாவின் ஆன்மா இறைவனிடம் சென்றுவிடும் என்று உறுதியாக நம்புகிறோம். அவர் மறைவால் வாடும் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் இரண்டு நிமிடம் சென்னை அஞ்சலி செலுத்துகிறோம். அம்மா அவர்கள் கட்டிட தொழிலாளருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கட்டு இந்தியாவிலேயே முதல் முதலாக கட்டுமான தொழிலாளர் வாரியம் அமைச்சதே வந்து அம்மா தான். அதனால் MGR காலத்திலிருந்தும் சரி, அம்மா இருக்கிற காலத்தும் சரி, கட்டுமான தொழிலாளர் நாற்பது லட்சம் கட்டிட தொழிலாளர்கள் தமிழகத்தில் அப்படின்னாக்கா இந்திய தொழிலாளர் பேரவை, கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள்லாம் சேர்ந்து வாரியத்திலே ஒரு நாற்பது லட்சம் பேர் மெம்பராகிறாங்கனாக்கா அம்மா விட்டா யாரும் இல்லைன்ற ஒரு கோட்பாடோடு தான் உறுதியாக இருந்தாங்க எல்லாம் கட்டுமான தொழிலாளர்கள்லாம். அதனால் அம்மா இருக்கும்போதே நான் கேட்டேன் ஏற்கனவே. என்ன கேட்டோம்னாக்கா, ஒரு ஆறு மாதம் எனக்கு உடம்பு சரியில்லாம கேட்டோம். நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சோம். என்ன கோரிக்கைன்னா, நீங்கள் இருக்கும்போதே எங்களுக்கு கட்டுமான துறை ஒன்று வைங்கன்னு கேட்டோம். மத்திய மாநில துறை கேட்க சொல்லி நிறைய முறை ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அந்த அம்மா இருந்தாங்க எங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த இழப்பு எங்களால் ஈடுகொள்ள முடியாத ஒரு பேரிழப்பாக கட்டிட தொழிலாளர்களும் அமைப்புசாரா தொழிலாளர்களும் இந்த புரட்சிகர தொழிலாளர் கட்சியும் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறோம் நாங்கள். அந்த அம்மா மாதிரி ஜான்சி ஜான்சி ராணி மாதிரி பேர் எடுத்தாங்கன்னாக்கா அந்த அம்மா மாதிரி இன்னொரு ஆள் பிறக்கவும் முடியாது, இனிமேல் வர முடியாது. எத்தனை அமைச்சர் எத்தனை முதல்வர் வந்தாலும் எத்தனை பிரதமர் வந்தாலும் இந்த அம்மா மாதிரி ஆட்சி செய்யறதுக்கு முடியவே முடியாதுன்னு இந்த தருவாயில் இந்த இரங்கல் கூட்டத்தில் மிக பணிவோடு கேட்டுக்கிறேன். இந்த புரட்சிகர தொழிலாளர் கட்சியின் சார்பாகவும் இந்த கட்டிட தொழிலாளர் சார்பாகவும் இங்கே கோரிக்கை வைக்கிறோம்.
புது ஆட்சி அமைக்கணும்.
இந்திய தொழிலாளர் பேரவையும் கரிகாலன் கிழக்கு முதல் அஞ்சப்பத்தேர் ஹோட்டல் மாநில நிர்வாக ஆபீஸ் அங்கே தான் எங்களுக்கு.
அங்கதான் இருக்குதுன்னு சொல்லாதீங்க. இது போல இன்னைக்கு காலையில இது போல ஆதம்பாக்கத்துல வந்து நிர்வாகி கூட்டம்
ஆ
கூட்டம் நடைபெற்றது.
நடந்தது. இந்த
அதுலேருந்து தீர்மானம்.
ஆமாம்மா ஆமாம்,
கூட்டத்துல மறைந்த முதல்வர் jayalalithaவுக்கு இரங்கல் தீர்மானம் போட்டு நிறைவேற்றப்பட்டது.
அதான் போட்டுமே படிச்சுட்டுமே.
அதான் போட்டிருக்கீங்க. நீங்க சொல்ல டிவியில சொல்றேன்ல.
ஆ.
டிஜிட்டல் பேனர் என்றாலே மெகா டிஜிட்டல். அரசியல், சினிமா, வியாபார விளம்பரம் பேனர்கள் செய்ய Mount Road Chintadripet Casino theatre பின்புறம், அடையாறு கணபதிராம் தியேட்டர் அருகிலும் மற்றும் கோயம்பேடு விஜயா பார்க் ஹோட்டல் அருகிலும். Cell nine triple four double zero seven four double six.